அப்பளம் மிளகாய் பர்த்டே கூட இப்படி நான் சமைச்சு சாப்பிடல. இன்றைக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது.
மண்சட்டி சமையல் என்ன சார்?
இந்த மண்சட்டி சமையல் என்ன வடிவா இருக்கே பார்க்க.
பார்க்க நல்லா கிடக்கு. பிள்ளைகள் வாங்கோ.
கொடுங்க.
எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கப்படுகிறார்கள், எத்தனை பேர் விதவைகள் பாதிக்கப்படுகிறார்கள். இதால் வந்து எத்தனையோ குடும்பங்கள் உணவு இல்லாமல் இருக்கிற குடும்பத்துக்கு கூடி நீங்கள் ஒருத்தரும் கூடி உதவி செய்கிறீர்கள் இல்லை, செய்கிறவனை கூடி நீங்கள் விடாமலே வந்து குற்றங்களை எல்லாம் சுமத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னாங்க, ரெண்ட் ஹோமில் நிற்கிறேன். இன்றைய தினம் வந்து என்னுடைய காணொளிக்கு போவதற்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து மீச கதை சொல்லியே ஆக வேணும். நீங்களாவே தீர்மானித்து இது மீசையன்று தீர்மானித்து அதுக்குரியதான பதில்களையும் வந்து நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க மீசக்காரி என்றுட்டு. நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன் என்னென்னு சொன்னால், என்னுடைய காணொளிகள் எடுக்கும்போது மாஸ்க் போட்டு எடுத்திருந்தேன். அதுக்குரிய ரீசன் நான் சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால், இது வந்து எனக்கு பள்ளி எச்சம் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பருக்கள் போட்டிருந்தது. அப்போ அந்த நாட்களில் வந்து அதிகமாக போட்டிருந்த நாடி அது நாட்கள் செல்ல அப்படியே புண்கள் எல்லாம் மாறி காஞ்சி வந்த உடனே அது என்ன செய்யணும்னா அதனுடைய அடையாளங்கள் தான் சுத்த வர கருப்பாகவே இருக்குது. அப்போ வீடியோவை பார்க்குற உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கருப்பு கருப்பாக இருக்கும்போது மீசையன்று இருக்குது. ஆனால் அது அந்த மாதிரி இல்லை. நான் நேற்று நான் காணொலி எடுக்கும்போதே சொன்னேன், இதனுடைய விளக்கத்தை சொல்லி போட்டு தான் எடுத்திருக்க வேணும் ஏன்னு சொன்னால் எனக்கு தெரியும் கண்டிப்பாக இன்றைக்கு அப்படி வருமென்று நான் நினைச்சதுக்காமே வந்திருக்குது. இதுக்குரிய காரணத்தையும் வந்து சொல்லியிருக்கேன். அந்த புண்கள் ஆறி அதனுடைய காயம்தான் இப்போ இப்படியே சுத்த வர கருப்பாக இருக்குது. மற்றபடி இது மீசையும் இல்லை, நான் மீசக்காரியும் இல்லை. நீங்களாவே ஒன்றை யோசித்து அதை தீர்மானம் பண்ணி நீங்களாவே வந்து அதை முடிவும் சொல்கிறீங்கள். இன்றைய தினம் என்னுடைய காணொலிக்குள்ளே போவோம். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து இன்றைய தினம் இந்த காணொலி அமையும் என்று நானே எதிர்பார்க்கல. சடன்லியாக அமைந்தான ஒரு காணொலி. அது மட்டும் இல்லாமல் ரெக்வஸ்ட்டு கண்டு சொல்லலாம். ஏண்டா சுவிஸில் இருக்கிறதான பஞ்சு அக்கா அவங்களோட அம்மா தம்பி ஐயா பாக்கியம்னு சொல்லி அவங்களோட அம்மாவோட அதாவது வந்து நினைவு தின நாள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6ஆம் மாதம் 4ஆம் தேதி 7வது வருட நினைவு தின நாள். அப்போ அக்கா சொல்லியிருந்தா அவங்க வளமையாக வந்து ஒரு நினைவு தின நாளாக இருக்கலாம் அல்லது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனாக இருக்கலாம், அவங்களோடாக உதவிகள் செய்கிறவ. அந்த வகையில் இன்றைய தினமும் அக்கா கேட்டிருந்தா சார் நிறைய பேருக்கு வந்து மரக்கறி சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னோட சுவாசூடாக தான் கேட்டிருந்தா. அப்போ சுவாஸ் சொல்லியிருந்தா இப்போ கொஞ்ச நாளாக நாங்கள் வெளியில் போயிட்டு இந்த மாதிரியான வேலை திட்டங்கள்லாம் இப்போ செய்கிறையில தெரியாது, இப்போ போறையில் கொஞ்சம் வீட்டிலேயே நிற்கிறோம். திடீர்னு நம்ம இப்போ எங்கே நான் இவ்வளோ பேரையும் சந்திச்சு இது கொடுக்குறேன்னு சொல்ல, அப்படி இல்லை சுவாஸ், இதை நீங்கள் மறக்கக்கூடாது. என்னுடைய ஒரு வேண்டுகோளுக்கு அமைய அந்த நினைவு தினம்னு சொன்னால் அந்த நாளில் தான் எப்படியானது செய்ய வேணும். இப்போ குறைஞ்சது வந்து ஒரு 10 பேருக்குன்னு சொன்னாலும் மிளகறி சாப்பாடு நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு அது வந்து அக்கா வந்து எங்களை சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி கட்டாயமாக சொல்லல. அப்போ இப்படியா சொன்னோன்னா சரி எங்கள்கிட்ட வர்ற வேட்டை கண்டிப்பாக வந்து நாங்கள் அதை மறுப்பு தெரிவிக்கக்கூடாதுன்றதுக்கு அமைய ஓமன்ட்டு சொல்லிட்டோம். அப்போ சுவா சொல்லியிருந்தார், இப்படி வந்து நீங்கள் ஒரு 10 பேருக்கு மரக்கறி சாப்பாடு கொடுக்கணுமே, என்ன மாதிரி பார்சல் கொடுக்க போறீங்க? நான் சொன்னேன், ஏன் வேணாம், அப்படி இல்லை, 10 பேர் தானே சாப்பாடு கொடுக்குறது, ஓகே நான் சமைக்கணுன்ட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நானும் இன்றைய தினம் ஓரளவான பெரிய சமையல்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கறியல் பொரியல் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு என்னுடைய பர்த்டே கூட நான் இப்படியெல்லாம் சமைக்கல. அப்போ இருந்தாலும் வந்து இதுங்கண்ட வீட்டில் இப்போ நான் அதை செய்ய போகிறேன்ட்டு சுவாசம் சொல்லியிருந்தார். ஓகே நீங்களே சமைச்சு கொடுங்கோண்டு. அப்போ சரியென்று எனக்கு தெரிஞ்சதான ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு சொல்லிட்டு அப்போ அக்கா கேட்டதுக்கு கம்மியாக வந்து நானே என்னுடைய கைப்பக்குவத்தில் வந்து சமையலெல்லாம் சமைச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது சொல்லப்பட்ட நபர்களோட வருகைக்காக காத்திருக்கிறேன். அப்போ வந்து நான் தனியத்தான சமைக்கிறது. அப்போ அந்த பயத்தில் நான் சொல்லிட்டேன்னு சொன்னால் 1 மணி அப்படித்தான் சாப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் வந்து சமையலெல்லாம் 11:30க்கே முடிச்சிட்டேன். இப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து இப்படியெல்லாம் செய்கிறது எனக்கு ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருக்குது. கேட்டதுக்கு அமைய இன்றைக்கு அவங்களுடைய அம்மா வந்து 7வது நினைவு தின நாளையும் வந்து நாங்கள் இன்றைய தினம் நாங்கள் வந்து நல்ல ஒரு மரக்கறி சமையலை சமைச்சு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்குனாலும் கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் அதை சொல்லுவாங்க, அந்த நாளுன்னு சொன்னால் அது ஒரு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்லிட்டு அப்புறம் ஆத்ம திருப்திக்காக வந்து இப்படியான செயல்களும் செய்கிறது நல்லதுன்னு இப்போ நான் எல்லாரையும் வந்து வருகைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, இன்றைய தினம் வந்து நினைவு தினத்துக்காக சமைச்சதான சமையல்களை பார்ப்போம் வாங்கோ. பாருங்க, வெள்ளை சோறு சமைச்சிருக்கிறேன். அதாவது வந்து இன்றைய தினம் இதில் ஒரு 10 பேர் சாப்பிடக்கூடிய அளவு தான் சமைச்சிருக்கேன். வெள்ளை சோறு சமைச்சிருக்கிறேன். அப்படியே வந்து இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு தக்காளி பழம் போட்டு ஒரு குழம்பு, அடுத்ததாக வந்து பூசணிக்காய் பருப்பு போட்டு அது வந்து வெள்ளைக்கறி, கத்திரிக்காய் கடலை பிரட்டல், கோவா வர, இப்படி கேரட் சம்பல், அப்பளம் மிளகாய் பொரியல், அப்புறம் வந்து கக்கரிக்காயும் வெட்டி வச்சுருக்கேன். ஸோ பெங்கால வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக நான் மண் சட்டி பானையில் வந்து நல்ல ஒரு ஐட்டங்களாக செஞ்சு வச்சுருக்கேன். அது காரணம் என்னென்னு சொன்னால் உண்மைக்குமே எனக்கும் ஒரு விருப்பம். அது நாங்கள் எங்கள்கிட்ட ஒரு உதவி திட்டம் எது வந்தாலும் அதை மனப்பூர்வமாக வடிவாக செய்யணும். இன்றைய தினம் கூட வந்து நினைவு தின சாப்பாடு அதற்கமைய வந்து உண்மைக்குமே மரக்கறி சமையலை வந்து மண் சட்டி பானையில் சமைச்சு ஒரு 10 பேருக்கிட்ட தான் இப்போ வந்து சாப்பிட போயினேன். இப்போ முதலாவதாக வந்து நாங்கள் ரோஜா அக்கா வந்து அனுப்பிவிட்டே ரெண்டு நாள். அப்போ சரியாக மதிய நேரம் தான். அப்போ இந்த சமையலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தான் சமைச்சது. 11:30க்கு எல்லாமே சமையல் முடிச்சிட்டேன். இப்போ ரோயாக்கா வந்திருக்கேன். அந்த மேசையிலே வந்து எல்லா விதமான சமையல் எல்லாம் வச்சிருக்குது. அவங்களே வடிவாக வந்து போட்டு சாப்பிடட்டும். உண்மைக்குமே அந்த பஞ்சு அக்காவுக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இன்றைக்கு அக்கா நண்டா நன்றி கண்டிப்பாக அறுபது சாப்பாடு கொடுத்தே ஆகணும்ண்டு. ஓகே, இப்போ இந்த தினம் வந்து சமைச்சதான மரக்கறி சமையல்கள் அப்புறம் வந்து பொரியல் வகைகள் எல்லாமே பார்த்துருப்பீங்க.
நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ரோயாக்கா இன்றைக்கு மேசையில் எல்லாமே நான் பரிமாற போட்டு வச்சுக்க சாப்பாடெலாம் எடுத்து வடிவாக நீங்கள் போட்டு சாப்பிடணும். இன்றைக்கு எதுக்கான்னு சொன்னால் இப்போ சுவிஸில் இருக்கான பஞ்சு அக்கான்னு சொல்லி அவங்களோட அம்மா நினைவு தினம், 7வது நினைவு தினமாக.
அம்மா.
அப்போ சொன்னவா ஒரு குறைஞ்சது 10 பேருக்கு நானும் சாரு ஒரு மிரக்கிற சாப்பாடு சமைச்சு கொடுங்கோண்டு. எனக்கும் நல்ல சந்தர்ப்பமாக போட்டுது. ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு இந்த கைவண்ணத்தில் சமைச்சு தரது எல்லாம் சமைச்சிட்டேன்னு வந்து போட்டு சாப்பிடுங்க. ஒரு வாங்க, வெள்ளை சோறு விருப்பமே உங்களுக்கு.
ஓ.
ஆ விதமாக போடுவேன் சாப்பாடு. போடுங்க, என்ன சாப்பாடு?
காணும் காணும் காணும்
ஆ போடுங்க போடுங்க சோறு பிறகு சாப்பிடணும் போட்டு.
காணும் காணும். தம்பி குட்டி சாப்பிடலையோ?
அவர் நிற்கிறார். வைக்கவே இல்லை. அம்மா மச்ச சாப்பாடு சமைச்சிருப்பாங்க, சாப்பிடுவோம்.
அதுதான் அதுதான் என்ன அவங்களுக்கு மரக்கறி
என்ன இப்படி எல்லாம் எடுக்கிறீங்க? நான் பேசாம பரிமாறி இருக்கலாம் போல இருக்கு. ஆ
மரக்கறி ஆளுக்கு ஆக்களுக்கு மரக்கறி விருப்பம் இல்லையா? அதான் அவன் கேட்டு கேட்கிறான்.
ஆறு ஆ
அவள் என்ன என்ன வேலை அண்ணாக்கு யாரு?
யாது யாது அப்பளம் மிளகா கக்கரிக்காய் மடுங்கோ.
ம், ஓகே, ரைட்.
தண்ணியும் வச்சாச்சு, இருந்து சாப்பிடுங்கோ. என்ன சொல்லு.
யாரும் பிறந்த நாளுக்கு என்ன?
எப்போ இந்த பிறந்த நாளுக்கு வச்சுங்கோ. இந்த முறை நாங்கள் பிறந்த நாளும் கொண்டாடையில் ஏதோ ஒரு விதத்தாலும் கண்ட வீட்டையா வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் ம்
ஏன்னா ரோஜாக்கா
ஆ என்னத்துக்கு சாப்பாடு?
இது இது வந்து ஒரு அம்மான நினைவு தினம், 7வது நினைவு தின ஆண்டுக்கு உரிய மரக்கறி சாப்பாடு தான்.
ஆத்மா சாந்தி அடைய
நீங்கள் முறைவினை பிரார்த்திக்கிறீங்க.
இறைவனை பிரார்த்தி.
சரி, இப்போ நீங்கள் வடிவா சாப்பிடுங்க. நேரம் இது மற்ற ஆட்கள் வந்துட்டு நம்ம போல இருக்கு. ஓகே அக்கா, சாப்பிடுங்க. திருப்தியாக சாப்பிட்டாச்சு தானே ரோஜாக்கா?
ஓ ஓ ஓ ஆ சாப்பிடலாம்.
இதில் மகனுக்கும் இருக்குது பார்சல், எடுத்து கொண்டு போங்க.
ஆ
என்ன? ஓகே அக்கா, போயிட்டு வாங்க.
போட்டு வாங்க.
ஓ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நானும் ஒரு நல்ல ஒரு சாப்பாடு, அதாவது இன்றைக்கு மிளகறி சாப்பாடு தான் சாப்பிட போகிறேன். உண்மைக்குமே என்னுடைய பர்த்டே கூட இப்படி நான் சமைச்சு சாப்பிடலை. இன்றைக்கி அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்குது. உண்மைக்குமே நல்ல சாப்பாடு தான், நானும் சாப்பிடுவோம். நான் தனியாக தான் நான் சமைச்சேன். ஆனால் பதினாடி லேட் ஆகிடுமோன்ற பயத்தில் வந்து 1 மணி அப்படி தான் நான் வர சொன்னேன். ஆனால் நான் வந்து 11:30க்கே சமைச்சிட்டேன். அப்போ காலையிலேயும் வந்து நான் ஒரு டீயை குடிச்சிட்டு தான் நான் இந்த சமையல் செய்தனால இப்போ எனக்கும் பசி. நான் சாப்பிட்டுட்டு அப்போ மீதியான பேர் வருவீனா அப்போ அவைக்கா வந்து காத்து கொண்டிருக்க போகிறேன். பார்த்தீங்களா, உண்மைக்குமே என்ன சொல்கிறேன், இன்றைய தினம் வந்து இந்த நினைவு தின சாப்பாட்டில் வந்து நானும் கலந்து கொள்கிறேன்னு சொல்லி எனக்கு அந்த பழைய நினைவுகள் தான் வருது. நாங்கள் கூடுதலாக எல்லாம் வந்து எல்லாருடையும் சேர்ந்து சமைச்சு எல்லாம் சாப்பிட்றது வந்து நிறைய பேர் இன்றைக்கு வந்து என்ன செய்ய சடன்லியாக அதை செய்தே ஆக வேணுமென்றதுக்கு அமையத்தான் ஒரு கொஞ்சம் பேரோட இருந்தாலும் இந்த சாப்பாட்டை கொடுத்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, குட்டியார் மாமியோட இருக்குதோ?
இல்லை, எல்லாரும் வந்து உட்காந்துருக்கணும்.
ஆ ஆ அப்போ உங்களுடைய வந்து அங்காலே கறி எல்லாம் இருக்குது.
அம்மா அப்பா எல்லாரும் உட்காந்துருக்கணும். ஓ வந்துட்டேன்.
கத்தரிக்காய் சாப்பிடுவீங்களோ?
ஓ ஓ
நல்லா தானே வெயில கொத்தி வச்சு விடுங்க விடுங்க கறி விடுங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களோ?
ஓ, நான் நிறைய நேரம் எதிர்பார்த்திருந்தேன், காணையில். அப்போ நான் சாப்பிட்டுட்டேன்.
நாங்கண்டா இருக்கிற ஆட்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு தானே வரணும்.
அது சரி.
பின்ன அவைக்கு சாப்பாட்டை கொடுத்து.
இப்போ மாமியும் பிள்ளையும் வந்திருக்கிறேன்.
ஓ ஓ
எல்லா கறியையும் விடுங்க போட்டுக்க மாமா தண்ணி எடுக்க.
அக்கா வருத்தமாக இருந்தான்.
என்ன நடந்தது?
அதான் அக்கா விழுந்து போனேன்.
ஏன்?
தலையை சுற்றி விழுந்தா கூட தலையை அடிபட்டுட்டு.
ஐயோ, இது எப்போ நடந்தது?
அப்போ இப்போ ஒரு 5-6 நாள் அதான் இதண்டையில்.
ஆ, ஆனாலும் நீங்கள் சொன்னதுக்கமைய இந்த நாளுமே நான் செய்கிற நிறைவேற்றிட்டீங்களே. எப்போவுமே வந்து சமூக சேவை செய்கிறதுல அக்காவுக்கு நல்ல ஒரு விருப்பம் தான். சரிதானே? நீங்களும் கூட்டிக் கொண்டு வந்துட்டீங்க. அக்கா இப்போ மதிய நேரம் ஆகிட்டு மேலே சாப்பிடுவோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு பிறகு கதைப்போம். என்ன இன்றைக்கு வேற எல்லாரும் முடியாம ஐயோ என்ன பழக்கங்களப்பா, போங்க உங்களால்.
ஐயோ சார், கொஞ்சம் போடுபிள்ள என்ன பிள்ளை, கொஞ்சம் போடுபிள்ள பிள்ளை வருத்தக்காரிக்கு இப்படியே சாப்பாடு போடுறது கொஞ்சம் போடும்.
ஆ என்ன பழக்கம்? ஆ அது சரி. ஆ, அப்போ உங்களோட வந்தாக்களுக்கும் அப்படியா சொல்கிறீங்க? ம், நல்ல பழக்கம்.
என்ன சார் சார் என்ன பழக்கம்?
உங்களை கறியெல்லாம் வையுங்க. எது கறி வையுங்கோ.
கறி வைக்கிறேன்.
ம், கறி வையுங்கோ.
மண் சட்டி சமையல் என்ன சார்?
இந்த மண் சட்டி சமையல் என்ன வடிவாக இருக்கே பார்க்க.
பார்க்க நல்லா கிடக்கு.
எனக்கு நீண்ட நாள்
ஆரோக்கியமான வாழ்வு.
எனக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்படியெல்லாம் சமைச்சது ஒரு சந்தோஷமா இருக்குது.
இது என்ன சொல்லுமா, அந்த காலத்திலே மண் சட்டியில் சமைச்ச சாப்பாடுலாம் எல்லாருக்கும் அந்த ஆரோக்கியமாக இருந்தது.
ம், என்னென்ன ஆரோக்கியம் என்ன? ம் ம்,
அதை நாங்கள் பின்பற்றாததால் இப்போ நாங்கள் வந்து இப்போ அடிக்கடி வைத்தியரை நாட வேண்டி வருது.
அதுதான் விழுந்துட்டோம். ம், வைத்தியர் நாட வேண்டிய பார்த்தீங்களா?
வைத்தியரை. ஓ ம் அவைக்கு வேலை வேணும் தானே, வைத்தியருக்கும் வேலை வேணும் தானே.
உண்மைதான். வைத்தியருக்கு மேலே வேணும் தானே?
ஓ வேணும் தானே. இப்போ நாங்கள் அதுக்காக தான் மாறி மாறி சாப்பிட்றது, மாறி மாறி சட்டி பானையில் சமைக்கிறது.
கண்டிப்பாக.
உண்மையிலே இந்த மண் பானை சமையல் தான் எங்களுக்கு சிறந்தது.
ம் சிறந்தது.
அதை நாங்கள் எங்கள் பிள்ளைகளிடம் அதை பின்பற்றி கொண்டு வந்தால் உண்மையிலடா நீண்ட நாட்களாக ஒரு தரம் அதை செய்கிறேன்.
ஓ ஆனால் இப்போ எல்லாமே அரேனக்கா அதை செய்கிறேன்.
சோறை கணக்கு போட்டுட்டீங்களம்மா.
எது இல்லை, அதெல்லாம் வடிவாக சாப்பிடலாம்.
சாரு சாப்பிடல சாரு வெள்ளரிக்காய் சாப்பிட்றால என்ன நன்மையானு தெரியுமோ?
எது இவ்வளோ நேரம் தான் உங்களை சொல்லுங்க, நன்மையை சொல்லுங்க.
வெள்ளரிக்காய் சாப்பிட்றால இப்போ வெயில் காலத்தில் வந்து எங்களுடைய கணச்சூடுகளை வந்து தணிக்கும்.
ஓ ம்
எத்தனையோ மருத்துவ குணங்கள் எல்லாம் இருக்குது. நான் வைத்தியர்கள் சும்மா சொல்கிறேன்.
பார்த்தீங்களா, இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கீங்க இருந்தாலும். ஓகே.
பிள்ளைகள் வாங்கோ. சாரு அக்காவினுடைய ஆரோக்கியமான சமையல், எதை செய்தும் பலன் இல்லை.
ம் ஆரோக்கியமான அக்கா வந்து ஒரு 4 பேருக்கிட்டயா கூட்டி கொண்டு வந்தால் கூட்டி கொண்டு வந்ததுக்கமே எல்லாருமே சாப்பிட்டுட்டு இப்போ இருக்கிற எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு அக்கா வந்ததுலேருந்து ஒரே இதான் கேள்வியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறா. என்னத்தை பற்றி கேட்டுக்கொண்டு இருந்தீங்க அக்கா?
தம்பி கிருஷ்ணாவை பற்றி தான் கேட்டுக்கொண்டு நான் என்றால் அந்த தொடர்ந்து கிருஷ்ணாவை தட்டி தட்டி நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். நான் இன்றைக்கும் காலமை விளக்கும்னாலும் அதைத்தான் சார் நான் பார்த்து நான் என்னென்னு சொன்னால், நல்ல மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு பெரும் எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலும் வந்தாலும் ஏதோ ஒரு பக்கம் சறுக்கிறது கொண்டு ஒரு குழு ஒன்று இருக்கும். அதுதான் உண்மையிலே வந்து எத்தனை பேர்ட்ட வயிற்றிலே அடிச்சு போட்டாங்க. இப்படி கிருஷ்ணாவை கொண்டு இப்படி செய்ததால் எத்தனை பேர் வந்து உணவில்லாமல் எவ்வளவு பேர் கஷ்டப்படுகிறார். உண்மையில் அதில் போய் தாங்கள் நேர குரல் கொடுக்கறதுக்கு முடியாமல் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் சிலதுகளுக்கு தயக்கத்தில், சிலதுக்கு பயத்தில், கிருஷ்ணா அன்னைக்கு கொடுத்தால் எங்களையும் தான் சேர்த்து போடுறாங்களோ இல்லாட்டி எங்களையும் கொண்டு அடைக்கிறாங்களோ என்று தெரியாது. உண்மையிலே நாங்களும் விளங்கி கொள்ள வேணும், இதை யூடியூப்பில் பார்க்குறவையும் விளங்கி கொள்ளணும். என்னென்றால் கிருஷ்ணா என்னத்தை செய்தான்? சரி, மனிதனா பிறந்தவனெல்லாம் அவசியமான பிரச்சனைகளெல்லாம் செய்கிறவனை கொண்டு போய் ஒன்றும் செய்ய மாட்டான் இருக்கிறீங்க. இந்த மது போதையில வந்து ஆட்டம் போடுறவனை கொண்டே வச்சிருந்த உடனே விடுறீர்கள். இன்றைக்கு இது என்ன மக்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை வச்சு கொண்டு மோசடி மோசடி என்று சொல்லி கொண்டு இருக்கிறது பெரிய அழகு இல்லை. ஏனென்றால் உண்மையிலே வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எத்தனையோ மக்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள், எத்தனையோ நலிவுற்றவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே எனக்கு கிருஷ்ணாவோட நீண்ட நாள் பழக்கமும் இல்லை. ஆனால் சாரு நீண்ட நாள் பழக்கம். அடுத்தது வந்து ஒரு ஆரம்ப கட்டத்திலே சாரு என்னோட உங்களோட சாரு என்னுடைய தங்கச்சி மாதிரி தான் உங்களோட நான் பழகி கொண்டிருக்கிறேன்.
ம்
அதே நேரத்தில் மேனேஜராகவும் இருந்த காலத்தில் இப்போ நாங்கள் சிரிக்கக்கூடிய கதை இல்லை.
ம்
என்னென்னு சொன்னால் வேதனையோடு இருக்கிற நேரம் இப்போ.
ம் ம்
ஏனென்றால் தம்பிக்கு வந்த இது வந்து நாளைக்கு எல்லாருக்கும் வரும்.
ம்
ஏனென்னு சொல்லி சொன்னாலம்மா, உதவி என்று கேட்ட நீங்கள் இப்படியான ஒரு வேலை செய்யக்கூடாது.
ம்
சரிதானே? உங்களுக்கு உதவி வேண்டாட்டா நீங்கள் விலகணும். இப்போ நீங்கள் கேட்குறதுக்கு நாங்கள் வேண்டாம்னு தானே சொல்கிறோம். அப்போ அப்படி விலகலாம் அம்மா. அதுக்காண்டி ஒரு மனிதன் ஒரு பிள்ளை திறமையாக செயற்பட்டு கொண்டு சமூகத்துக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பிள்ளை வளர்ந்து கொண்டு வரைக்குள்ளே வந்து நாங்கள் தலையில் நின்றதை நாங்கள் சிந்திக்கிற ஆட்களாக இருந்தால் நாளைக்கு எங்களை இன்னொருத்தர் தலை நுள்ள வருவார்கள்.
ம்
அதை எப்போதும் அவர்கள் எதிர்நோக்கி கொண்டு தான் இருக்க வேண்டும். உண்மையில தம்பியும் வந்து இதண்ட வேணும் என்னென்னு சொல்லி சொன்னால், இதை பார்க்குறவையும் நீங்கள் இதண்ட வேணும் என்னென்னு சொல்லி சொன்னால், இத்தனையோ வயது மட்டும் தான் திருமணம் செய்யாமல் இருந்து கொண்டு சமூக சேவையில் அவர் ஆர்வத்தோடு செய்து கொண்டு வருகிறார்.
வருது அப்படியே
ஆனால் அவருக்கு வந்து நிறைய தங்கச்சி அக்காக்கள் எல்லாரும் இருக்கணும். அவருக்கு கெட்ட பழக்கங்களோ இதை நாங்கள் சொல்லுவோம். ஏனெண்டா எனக்கு அயல் கிராமத்தில் தான் நானும் இருக்கிறேன், எனக்கு நல்ல வடிவாக தெரியும். உண்மையிலே கிருஷ்ணாவின் இதை கூடி என்னுடைய மகள் கூடி பார்த்து கொண்டிருப்பா, அம்மா அண்ணாண்ட ஜோக்கு கேட்கணுமா, அண்ணாண்ட இதை பார்க்கணுமெண்டு. அதுக்காக நீங்கள் பார்க்குறீங்க விமர்சனம் நாளை போடலாம், இவன் என்ன அவருக்கு எதிராக கதைக்கிறான்னு. அப்படி இல்லை, நல்லவர்களை செய்கிறதுக்கு தயவு செய்து விடுங்கோ. நீங்கள் இப்போ நீங்களும் செய்ய மாட்டீங்க. அதான் எல்லாரும் சொல்லுவாங்க, பழமொழி தானும் செய்யான் தள்ளியும் படுக்கான்ன்ற மாதிரி தான் இந்த நாட்டில் இப்படி போய்கொண்டு இருக்குது.
அந்த மாதிரி அது சரி. எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போட இருப்போம். 11ஆம் தேதி கண்டிப்பாக என்ன அந்த நாளை நாங்கள் எதிர்பார்த்திருப்போம்.
11ஆம் தேதி தம்பி கிருஷ்ணா வருவான் பிள்ளை, நான் வருவேன், இங்கே வருவேன். ஆனால் நல்லதே நடக்கும்.
கண்டிப்பா எல்லாரும் அதே ஒரு எதிர்பார்ப்போட இருப்போம் அக்கா.
முருகன் சொன்ன கடவுள் ஒரு இது இருக்குதானே, இயேசுநாதர் சிலையில அரைக்கப்பட்ட போது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தான் சிலுவை சுமந்தவர் இதில்.
ம் ம்
அதே போல வந்து எங்களுடைய மக்களுக்காகத்தான் அவரும் சேவை செய்து இன்றைக்கு பிள்ளை உண்மையில சிறையில் இருக்கிறோன்னு மிக வேதனைக்குரிய விஷயம். உண்மையில இன்றைக்கு சகோதரத்தை பார்க்க உங்களை எல்லாம் பார்க்க சார் எனக்கு சரியா கவலையாக கிடக்கு. ஏனென்றால் அக்காண்டு ஓடி வார பிள்ளை ஒரு கொஞ்ச நாள் இல்லை, அதுதானே அவர் இங்கே வரத்தானே போகிறார், இங்கே போகிறாரு.
ம்
ஆனால் நீங்கள் இதை அவரை குற்றம் சுமத்துறதை தயவு செய்து அவரை நிப்பாட்டி கொண்டு உண்மையிலே சேவையில் செய்கிறதுக்கு நீங்கள் செய்யுங்கோ. யாராவது இப்படி குற்றத்தை சாட்டாதீங்கோ, நீங்கள் சேவைகளை செய்யக்கூடிய முன்னுக்கு வந்து நீங்கள் சேவைகளை செய்யுங்கோ.
ம்
இன்றைக்கு எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கப்படுகிறார்கள், எத்தனை பேர் விதவைகள் பாதிக்கப்படுகிறார்கள். இதால் வந்து எத்தனையோ குடும்பங்கள் உணவில்லாமல் இருக்கிற குடும்பத்துக்கு கூடி நீங்கள் ஒருத்தரும் கூடி உதவி செய்கிறீர்கள் இல்லை, செய்கிறவனை கூடி நீங்கள் விடாமலே வந்து குற்றங்களை எல்லாம் சுமத்தி கொண்டிருக்கிறீர்கள். இப்படியான குற்றம் சுமத்துற நீங்கள் முன்னுக்கு வந்து சேவைகளை செய்யுங்கோன்று உங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி அக்கா, நன்றிக்கெல்லாம் கவலைப்படாங்க. எல்லாரும் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருப்போம். என்ன நாளை கண்டிப்பாக வேறு தான் வேணும் அக்கா. சரி, சந்தோஷமா இருப்போம்.
அவர் என்ன கொலையா செய்து போட்டு போனவர்?
சரி.
அதான் அவர் சேவை தானேம்மா செய்ய வேண்டியவற்ற காசு தானேம்மா கிடக்கு, கொடுக்க வேண்டியவற்ற காசு தானே. இது என்னம்மா தண்டை காசை வச்சுக்கிறார்? அவருக்கு கொடுக்க வேண்டிய காசு அவருக்கு தேவை காலம் எடுக்கணும் அம்மா. அப்போ உடன் எடுத்த காசை உடனே கொடுக்க முடியாதம்மா.
எடுக்கணுமா? ம்
நாங்கள் போய் அவரை பற்றி அறியாமல் நான் ஒரு இடத்துல கொண்டு போய் கொடுக்க முடியாது. நாங்கள் அவைய வச்ச இதில் போய் விசாரிக்கணும், இவைக்கு கொடுக்கலாமா, இல்லாட்டி இவ செய்வீனுமா, இந்த இதை கொடுத்தா இந்த காசை வச்சு இவ வேறு செய்வீனுமா, இல்லாட்டி ஒரு செய்ய முடியாத ஒரு ஆளுக்கு கொண்டே காசு 10 லட்சத்தை இல்லாட்டி ஒரு கோடியை கொண்டே கொடுக்குறேன்னு வைங்க.
ம்
நீங்கள் வீடு கட்ட மாட்டாட்டால் யாரை கேட்போம்? அங்கே புலம்பெயர்ந்த மக்கள் பனியில் பாடுபட்ட காசுகள் தானம்மா, சரிதானே? அதே என்னதுன்னு தம்பி கிருஷ்ணா இந்த இன்னாருக்கு கொடுங்கோ. அப்போ அவர் செய்து கொண்டிருக்கேம்மா, ஒரு ஆளுக்கு மட்டும் செய்யலை தானே, பரவலா செய்ய முல்லத்தீவுக்கு போவார், கிளிநொச்சிக்கு போவேக்க அம்மா ஒரு மாதம் எடுக்குமாடா.
ம்.
அப்போ அந்த காசு அங்கே நிலுவையில் கிடக்குமாடா. கிடந்தா தானே அதை எடுத்து கொடுக்கக்கூடிய
அக்கா வந்து தம்பியை வந்து நல்லா தெரிஞ்சு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்னென்னு சொன்னால் அயல் கிராமத்தில் உள்ளவான ஒரு குடும்ப உறவுகள் மாதிரி தான் நாங்கள் பழகுறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாற்றுத்திறனாளி அக்கா இருந்தாலும் என்ன ஒரு நல்லது கெட்டதுனாலும் கண்டிப்பாக உடனே ஓடி வருவா. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணா வேணும்னு சொன்னால் அப்படி பிடிக்கும் அக்கா. அந்த குடும்பத்துக்கு இப்போ கூட சொல்லியிருந்தாலே என் மகளண்டு. அப்போ அந்த ஒரு ஆதங்கத்தில் தான் இப்போ இதில் சாப்பிட்டு பொருளை பாரு நேரத்துலன்னு சொல்லி இதை கதைச்சிருக்கா. மற்றபடி நான் வந்து இதை தனி ஒரு காணொலியாக அக்காட்ட வந்து போட்டி கண்டு அந்த மேன்னு சொல்லல. இப்படி தான் ஒரு உள்ளங்களும் தங்களோட மனசில் பல வேறு ஆதங்கங்களை சுமந்து கொண்டு திரியணும்.
எவ்வளோ பேர் ஆதங்கப்படுத்துறதுக்கு இருக்கணும்.
அப்போ சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்குள்ள வந்து அதை வெளிப்படுத்தினோம், அவ்வளோதான் ஒழிய. சரி, எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு அந்த நாளை எதிர்பார்ப்போமே அக்கா. கண்டிப்பாக நம்பிக்கையை வைப்போம் நாங்கள். சந்தோஷம் இன்றைக்கும் நீங்கள் வந்ததுக்கு அக்கா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்ன?
கவலையோடு தான் சாப்பிட்டு இருக்கிறேன். ஏன்னால் உண்மையிலே ஆரோக்கியமாக இருந்த பிள்ளை கொண்டே இப்படி இருந்தது, அது சரியான ஒரு வேதனைக்குரிய விஷயம். 10 மாதம் சுமந்த அம்மா அவ்வளோ பாடுபடுறான்றதை பற்றி மற்றவர்களை தெரியாதம்மா. நல்லவர்களை தெரியாமல் இருக்கிறவர்கள் நல்லவர்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் என்னுடைய இது. உண்மையிலே அம்மா இன்றைக்கு எத்தனை பேருக்கு நான் வாரேன் இது தருவேன் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கணும். அப்போ இந்த இடைவெளிக்குள்ளே யார் கொண்டு போய் நீங்கள் உதவி செய்ய போறீங்க? நீங்கள் யார் சரியான முறையில் உண்மையில உதவி?
ம்
இன்றைக்கு எத்தனையோ விதவைகளுக்கூட வந்து எத்தனையோ விதமான உதவிகள் போய் சேர்ந்திருக்கு.
ம்
எத்தனையோ விதவைகள் வந்து தனிச்சு செயற்படுத்தி எத்தனையோ சில மாற்றுத்திறனாளிகள் சில நல்ல நிலைக்கு வந்திருக்குகளடா, சரிதானே அம்மா? அப்போ நாங்கள் எல்லாத்தையுமடா வந்து கொண்டு வாய் திறக்காமலும் இருக்க முடியாதம்மா. என்ன போல சில பேர் கதைக்கிறதுக்கு தானே. இப்போ என்ன நீங்கள் என்ன காசு சார், நீங்கள் என்ன இப்போ காசு தந்த என்னோட கதை கேட்டீங்க.
கண்டிப்பாக நானும் அக்காட்ட சொல்லிடுறேன்.
நான் என்னுடைய மனதில் இருக்கிறத தான் சொல்கிறேன்.
அதுதான் அதுதான் ஆதங்கத்தை மனசில் உள்ளதை சொல்கிறீங்க.
கிருஷ்ணா நல்லதை செய்தான்ன்றதை தான் நான் இப்போ சொல்கிறேன், சரிதானே?
அதான் நான் நிப்பாட்டுங்க அக்கா அக்காண்டா அக்கா முறாள் என்ன வாக்கு என்ன உண்மையிலே அவள் வந்து அவ்வளோ அதில் பிடிச்சிருக்குது, ஒரு ஆதங்கமாக கதைக்கிறாப்ப.
ஆ சரி, ஓ ஓ இல்லை ஆ
ஆனால் நான் இந்த டைமில் ஒன்றும் செய்யலாது. சரி, மறுபடியும் இதைத்தான் சொல்லலாம். நாங்கள் எல்லாம் எதிர்பார்ப்போம். வந்த உடனே நான் கிருஷ்ணா வந்தால் உங்களுக்கு கோல் பண்ணுவேன், அக்காச்சி ஓடி வாங்கன்னு சொல்லிட்டு என்ன அந்த நாளை எல்லாரும் எதிர்பார்ப்போம்.
ம்
சந்தோஷம் அக்கா. என்ன?
சந்தோஷம்.
சரி.
சாப்பாடு தந்ததுக்கு சந்தோஷம். மண் சட்டி வானையில் வெள்ளரிக்காய் சமையல், வெள்ளரிக்காய் கறியும்.
வெள்ளரிக்காய் சமையல்.
அது என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ சார் நல்ல மூளை செய்திருக்கிறீர்கள். ஏனென்றால் இந்த வெக்க காலத்தில் வெள்ளரிக்காய் வந்து என்னத்துக்கு உகந்தது சொல்லுங்க.
ஏ
எங்களுடைய உடலில் இருக்கிற வெப்பத்தன்மை இருக்குதானேம்மா, கணச்சூடண்டு ஒன்று இருக்கல்லோ, அது நாங்கள் வெள்ளரிக்காய் எங்களுடைய அந்த கீட்டை வந்து அவர் தனி குறைக்கும்.
ஓ குறைக்கும்.
அப்போ அது வந்து குளிர்மையாக்கி கொண்டிருக்கும். இப்போ வெள்ளரிக்காய் சாப்பிட்டாடா உடல் அல்சர்காரருக்கு நல்லம், அதே மாதிரி நிறைய வருத்தக்காரருக்கு நல்லம்.
ம் நல்லம்மா. போக கொஞ்சம் கொண்டு போங்க உங்களுக்கு அல்சரு.
யாரு எனக்கு அல்சர் இருக்குதான்.
அப்போ கொண்டு போங்க.
அதுக்காட்டி என்ன உங்களை ரெண்டு துண்டை சாப்பிடணும்னு உடனே அல்சர் மாறுது. அது வெள்ளரிக்காய் நாளாந்தான் சாப்பிட்டு கொண்டு இருந்தா தான்.
அது சரி, நடைமுறையா அப்படி கதை பார்த்தீங்களா?
டாக்டருக்கும் தெரியுமோ தெரியா வெள்ளரிக்காயில் என்ன நடக்குது.
அதான் சரி, அதான் நீங்கள் சொல்கிறீங்களே.
நான்
அப்போ அப்புறம் என்ன கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
வெள்ளரிக்காய்
சந்தோஷமாம இருக்கணும் எனக்கு. அப்படி பார்த்தீங்களா, இப்படி கதைச்சு கொண்டு வைக்க சந்தோஷம்
எவ்வளோ எவ்வளோ துன்பத்தில் இருந்தாலும் இது பார்த்து கொண்டு இருப்போம். என்ன நாட்டில் நடக்க போகுதுன்றதை பார்த்து கொண்டே இருப்போம்.
நடக்க போகின்றது என்ன, அவ்வளோதான்.
என்ன பார்த்து கொண்டே இருந்தால் நாங்களாம் தேஞ்சு கொண்டே போகிறோம். தேய்மானம் எங்களுக்கு தானே. ஏனென்று கேட்கல, உதவி செய்கிறவன் இல்லையென்றாலப்பா எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க.
தேய்மானம் எங்களுக்கு தான். அதான் சொல்லுங்க. கஷ்டப்படுறேன்.
இன்றைக்கு சாரு நீங்கள் உண்மையில பார்க்குறது எனக்கு தான் தெரியும். இந்த கிராமத்தில் சமூக பணி செய்கிற எனக்கு தான் தெரியும். எத்தனையற்ற வீட்டில் மதிய சாப்பாடு இல்லையம்மா.
இல்லைன்னு.
உண்மை. நான் இப்போ ஒரு வீட்டாக போன இடத்துல இது என்னது, நான் நின்றா அப்புறம் அப்படியே திடீரெண்டு வந்தேன். நான் உண்மையிலே எத்தனையோ வீட்டை மதிய சாப்பாடு இல்லை. யார் அவர் போய் பார்த்தவர், யார் அவைக்கு சாப்பாடு கொடுக்குறது?
ஓ சாப்பாடு
எத்தனையோ வயது வந்தவர்கள் வீட்டில் இருக்குகளம்மா, கண் பார்வையற்றவர்கள் எல்லாம் இருக்குகள். உண்மையில நாங்கள் எல்லாம் வந்து அவைக்கு கொண்டே கொடுக்க முடியும். எத்தனை பேருக்கு கொண்டே கொடுக்குறோம்?
எத்தனை இருக்கிறவங்க?
அப்படி கன பேர் பாதிக்கப்பட்டு கொண்டே கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கணும். நல்ல உள்ளங்கள் முன்னுக்கு வந்து இப்படி செய்யுங்க.
ஓகே ஓகே சரி. அக்கா சாப்பிட்டா கொஞ்சம் பேரை கூட்டி கொண்டு வந்து சொல்லியிருந்தேன் சொன்னால், வயசு போன ஐயா அம்மா இருக்கணும்னு சொல்லி, அப்போ அவைகளுக்கு வந்து பாசல் கட்டித்தர சொல்லி, அப்போ அதனால இப்போ நான் வந்து பாசல் கட்டிட்டு இருக்கேன். ஈவா கக்கரிக்காய் ஒரு பைய கடனை
ம். எடுத்தாச்சு.
நாங்கள் வீட்டில் இருக்கிறதான ஐயா அம்மாவுக்கு பரவாயில்ல. நீங்களும் 4 பேரும் நான் கூட்டிக் கொண்டு கடைசி எனக்கா கொண்டு வரக்கூடிய மயங்க. இது யாருக்கு?
இதை
வெள்ளரிக்காய். உங்களுக்கு ஒரே வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் பயன் பயன் சொல்லி கொண்டு இருக்கீங்க.
இதை கொண்டே கொடுக்குற எனக்குமா
அதை சாப்பிடுங்க வெள்ளரிக்காய்.
பயன் பயன் இதார் நீங்கள் செய்கிறீர்கள்? முதல்ல சொல்றது இது தோட்டம் செய்கிறீர்கள் இல்லையே.
அதான் இதுதான், அதான் இப்போ அக்கா கவலை.
அதான் அரும்பட்டு வாரி சின்ன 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 நான் கொட்டி போட்டு கிடக்கு அரும்பட்டு.
சரி அக்கா, சரி.
இதை கொண்டே இன்றைய நாளில் இந்த இவர்களின் சேர்வையில் கொண்டே அந்த ரெண்டு அம்மாக்கள் கொடுக்குறோம்.
ம் ஓ கொடுங்க சாப்பிடட்டும். வெள்ளரிக்காயை நீங்கள் சாப்பிடுங்க.
வெள்ளரிக்காய் இன்றையோட அல்சர் சரியாக வருமா?
நன்றி அக்கா. அப்படியே நல்ல விஷயம்.
சரி, நன்றி நன்றி.
சரி, ஓகே ஓகே.
போயிட்டு வாங்க. சார் குட்டி போயிட்டு வாங்க.
இன்றைய நாள் நிகழ்வையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து நாங்கள் சாப்பிட்ட எல்லாரையுமே வந்து வீடியோவில் காட்டையில் என்ன சொன்னால், ராஜேஸ்வரி அக்கா, அந்த மாற்றுத்திறனாளி ராஜேஸ்வரி அக்கா வந்து அழைத்து வந்த நபர்கள் வந்து உண்மைக்குமே சரியான இளமாக்கள். அதுலேயும் வந்து பெண்கள். அப்போ அப்படியா இருக்கும்போது நாங்கள் சாப்பிட்ட நபர்களை காட்டையில் ஒரு சில பேருக்கு வந்து பார்சலாகவும் கொடுத்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி அக்காண்ட மன ஆதங்கத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க. நான் சொல்லியிருந்தேன், அக்கா வேணாம் இப்போ நிப்பாட்டுங்கோ அது கதை என்று சொல்ல, நான் அதை வந்து மறக்க மறக்க அவங்களும் வந்து அவங்களோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்திட்டாங்க. இதில் வந்து நீங்கள் இப்போ ஒரு சிலராக பார்க்குறதான ஒரு அக்காவாக இருக்கலாம். இப்படி ஒரு அக்கா இல்லை, உண்மைக்குமே ஓராயிரம் அக்காவுடைய மன ஆதங்கம். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வலிகளை சுமந்து கொண்டு திரியணும். ஸோ சந்தர்ப்பம் எங்கே கிடைக்குதோ அப்போது வந்து அதை வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கவலைகள் துன்பங்களோட மனசில் ஒரு தீராத ஒரு வலிகளோட தான் இந்த நாட்களில் வந்து எல்லாருமே பயணித்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி கடந்த நாட்களில் வந்து நன்மைக்குமே எங்களோட குடும்பத்துக்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்கணும் தான் எல்லாருடைய விருப்பமும் வேண்டுகோளுமாக இருக்குது. அப்போ இன்றைய நிகழ்வையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து இப்படியான ஒரு நிகழ்வை வந்து அது நாங்கள் பெரிய அளவில் தான் உண்மையாக செய்கிறது. வெளியிடங்களில் போயிட்டு இல்லை அது இங்கே தான் செய்கிறதாக இருந்தாலும் எங்களோட புது வீட்டை போய் நிறைய பேருக்காக சமைச்சு கொடுக்குறது. இப்போ திடீரென சொன்னதாலும் வந்து மற்றது இப்போ வந்து இப்படி எங்களாலையும் வந்து இருக்கிற மனநிலைக்கு ஒரு பெரிய நிகழ்வு, அது எங்களோட சொந்த நிகழ்வாக இருக்கலாம், அல்லது இப்படி சப்ஸ்கிரைபருடைய நிகழ்வாக இருக்கலாம். அதை எங்கள்கிட்ட வந்தால் நாங்கள் ஒரு உண்மத்துவமாக நல்லதாக தான் செய்யணும். அப்போ அதில் வந்து அதை பெரிதளவில் செய்கிறதுக்கு வந்து எங்களோட மனசு இப்போ ஏற்றுக்கொள்வதில்லை. இப்போ அக்காட்டேன்னு சொன்னதுக்காமே அக்கா ஓகே இப்படியே செய்யுங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ இவ்வளவு தான் இன்றைய தினம் காணொலியாக அமைஞ்சிருக்குது. இதோட வந்து இந்த வீடியோ நான் நிறைவு செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார்.